ஹலோ வீவர்ஸ், ஜூன் 30 அதிகாலை சரியாக 12:35 மணிக்கு சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. இதன் மூலமாக துலாம் ராசி நேயர்கள் இறைவன் முன் மண்டியிட்டாலுமே விதிப்படி இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக நடந்தே தீருங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே அந்த ஜோதிட விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே சில நேரங்கள்ல நம்முடைய மதியின் மூலமாக அந்த விதியை நாம வென்று விடலாங்க. அதாவது உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா அந்த இறைவனுடைய ஆசிர்வாதத்தால ஜோதிட விதிப்படி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நாம முன்கூட்டியே நம்முடைய மதியின் மூலமாக அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அதாவது ஜோதிடத்தின்படி உங்களுடைய தொழில் வாழ்க்கையில இனி நஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நாம தொழில் ரீதியாக எந்தவித புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாம தற்போது செய்யக்கூடிய தொழிலையே இன்னும் கண்ணும் கருத்துமாக ஜாக்கிரதையோடு செய்துட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அதே சமயம் உங்களுக்கு தொழில் ரீதியாக பெரிதளவுக்குள்ள முன்னேற்றமானது ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிகின்ற பட்சத்துல நாமளும் நம்முடைய தொழில் ரீதியாக அதிகப்படியான உழைப்பை நம்ம போட்டுட்டு வரும்போது நம்முடைய தொழிலில் நாம கொஞ்சம் முதலீட்டை ஜாஸ்திப்படுத்தும் போதோ இரட்டிப்பு லாபத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்படி தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடப்பதாக இருந்தாலும் சரி, கெட்டது நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, நாம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய மதியால அந்த எல்லா விஷயங்களையும் நமக்கு ஏற்றாற் போல சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். ஸோ அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக சனியுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைத்து கெடுபலன்கள் குறைய ஆரம்பிக்கும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக 12:35 மணிக்கு சனியுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில பின்னோக்கி நகர்ந்து சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறதுங்க. ஸோ மறக்காம இந்த நாளில் துலாம் ராசி நேயர்கள் மட்டும் கிடையாதுங்க, 12 ராசிக்காரர்களாகிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து சனி பகவானுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ நீங்க செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும்.
துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றமானது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது கொடுக்க போகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே நீங்க உழைத்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது இப்போது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, உங்களுடைய நீண்ட நாள் ஏக்கமாக இருந்து கொண்டு இருந்த ஒரு சில நல்ல விஷயங்களானது நடக்க போகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களானது கிடைக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க கேட்ட இடத்திற்கு உங்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கனவுகளும் பார்த்தீங்கன்னா நினைவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது. தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகளானது புதுசாக துலாம் ராசி நேயர்களுக்கு வரலாம் என்பதால ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற நேரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தூக்கமின்மையால தான் பார்த்தீங்கன்னா தலைவலி போன்ற பிரச்சனைகளானது ஏற்படும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே போல சரியா பார்த்தீங்கன்னா தூங்குங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் இது மாதிரியான விஷயங்களை வந்து அதிகமாக பார்த்துட்டே இருக்காதீங்க. இது எல்லாமே இன்னுமே உங்களுடைய தலைவலி பிரச்சனையை ஜாஸ்திப்படுத்தும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. ஏனென்றால் உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணத்தால இந்த நேர காலத்துல அரசியல் துறையை சார்ந்த துலாம் ராசி நேயர்கள் எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானத்தோடு செய்திடுவாங்க. இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தது. உடல் ஆரோக்கியமானது சிக்கலாக இனி இருக்க போகிறது. வேலையில புதிய உற்சாகமானது பிறக்கும் என்று சொன்னாலுமே ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை துலாம் ராசி நேயர்கள் சந்திக்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களால முழுமையாக தொழிலில் கவனத்தை செலுத்தி அந்த தொழில் ரீதியாக நீங்க ஒரு பெரிதளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இப்போதுதான் தொழில் ரீதியாக கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு கை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க ஜாக்கிரதையாக இருந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துட்டு வரும்போது தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு முன்னேற்றத்தையும் ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட், நீங்க விரும்பிய இடத்துல இடமாற்றம் என அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பொருளாதார ரீதியாக நிலவிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சரியாகக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. அடுத்த 18 மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையானது புதிய உச்சத்துல இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு சனி பெயர்ச்சியானது முடியும் வரைக்கும், அதாவது மே 13, 2025 வரைக்குமே நீங்க சாதனைகளை குவிக்க போகிறீர்கள் அப்படின்னு துலாம் ராசி நேயர்களை சொல்லலாங்க.
மேலும் குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. உங்களுடைய அஜாக்கிரதையின் மூலமாக சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். சனி சரியாக இருந்தால் நல்லதே உங்களுக்கு முழுமையாக நடக்க ஆரம்பிக்கும், நன்றாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் இப்போது தசா புத்தியானது வேறு விதமாக நடந்து கொண்டு இருக்குங்க. அந்த தசா புத்தியிலையும் உங்களுக்கு சனியுடைய அமைப்பு சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. அதுவே சனியுடைய அமைப்பு சரிவர இல்லை அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகளுடைய, அதாவது உங்களுடைய குழந்தைகள் பெண்ணோ ஆணுக்கோ திருமணம் செய்யும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஒரு முறைக்கு பல முறை விசாரித்து எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவசரப்படாம நிதானமாக முடிவு எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவசரத்தின் மூலமாக முடிவு எடுக்கும் போது அது மிகப்பெரிய விபரீதத்துல முடிந்துவிடும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க உறுதி செய்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருடமாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்தது துலாம் ராசி நேயர்களுக்கு. உங்களுக்கு வேலையில கடுமையான கஷ்டங்களானது நிலவி வந்தது. ஏமாற்றமடைய வாய்ப்புகள் உள்ளதால எதையுமே யோசித்து செய்ய வேண்டிய நேரக்காலமாக அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கடந்த 10 வருஷத்துல நிறைய கஷ்டங்களை சந்தித்த துலாம் ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. அதாவது முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடந்துராது. ஆனா அந்த காலகட்டங்களில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குப்பா அப்படின்னு நீங்க பெருமூச்சு விடலாம் அப்படின்னே சொல்லலாங்க. இருந்தாலுமே அவ்வப்போது பெருசா பார்த்தீங்கன்னா எந்தவித விஷயங்கள்லையும் ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எது செய்வதாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக பொறுமையோடு யோசித்து செஞ்சுட்டு வாங்க. உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலையானது இருந்தது. உங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே தற்போது தீரப்போகிறது. குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த அற்புதமான குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த ஒரு சனி வக்ர பயிற்சி காரணமாக அப்பாவுடன் குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அண்ணன் தம்பி உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால கவனமாக யோசித்து பேசுவது நல்லதாக இருக்க கொடுங்க. உறவுகள்ல எந்தவித விரிசல்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா முழுக்க முழுக்க இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய பேச்சுல அதீதமாக கவனத்தை செலுத்திட்டு வாங்க. பேச்சுல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையானது இந்த ஜூன் 30க்கு பிறகு பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அவ்வப்போது குடும்பங்களில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதெல்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க.
அதே போல உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதாக இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக முடிவெடுத்து அதில் நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. மற்றபடிக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிதளவுக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதை காட்டாதீங்க. குறிப்பாக தலைவலி போன்ற பிரச்சனைகள் வந்தால் அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் தவிர்த்து கொள்ளலாம். முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்டும் அவ்வப்போது எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. சனியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.